ஹாய் வீவர்ஸ், நம்ம கனடாவில் தேட்டர் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இது என்ன வெளியே வர கேட்டு போல், இதான் உள்ளே போகிறது. புலி போட்டிருக்காங்க, இதில் இருக்குது. ரஜினி சார் ஃபோட்டோ இருக்கு. சின்ன தேட்டர் தாங்க, ஒரு நூறு சீட் கெப்பாசிட்டி இருக்கும், அவ்வளோதான். இங்கெல்லாம் இந்த சின்ன தேட்டரில் தான் தமிழ் படம் ரிலீஸ் ஆகும். ஏன்னா நம்ம தமிழ் நம் தமிழ் ஆளுங்க மட்டும்தான் பார்க்குறனால இந்த மாதிரி சின்ன தேட்டரில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும். ஆக்சுவலாக எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி இந்த படம் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இங்கே இருக்கிறது போல் தமிழ் ஆளுகள் தான். ஒரே ஒரு கெனடா பாட்டி மட்டும் வந்திருக்காங்க இந்த படத்தை பார்க்குறக்கு. அவங்க ரஜினி ஃபேன் போல். சின்ன தேட்ரு, சின்ன ஸ்க்ரீனு, எல்லாமே சின்னதாக தான் இருக்குது. ஓகே, ரஜினி ரஜ அங்கே நம்ம இந்தியாவில் ரிலீஸ் ஆகி ஒரு டூ டேஸில் இங்கே ரிலீஸ் ஆயிடுச்சு. சந்தோஷம் ரஜினி சார் படம் பார்க்குறதுல. தேட்ரு குட்டி தேட்ரு, ஸ்க்ரீன் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது. மொபைல்லேயும் ஸ்க்ரீன் கவர். ஆ ஆ சரி, ஒரு தேட்டரை பார்க்குற ஒரு இதுதான்.